நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சீஸ் சிக்கன் ஃப்ரைடு பிரியாணி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு one and half K G chicken எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஃபுல்லாக லெக் பீஸாக எடுத்திருக்கேன். அப்புறம் சீஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் லெமன் ஒன்று எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அடுத்தது குழம்பு குழம்பு இல்லை வெறும் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள் வியூவர்ஸ், நான் வந்து சீஸை அப்படியே உதிரி பண்ணி வச்சுருக்கேன். சால்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் பெப்பரு, மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள். இப்போ நான் லெமன் பிழிஞ்சிக்கிறேன். இப்போ நம்ம கலந்த லெமன் போட்ட அப்புறமா கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி கொஞ்சம் நல்லா கலந்துக்கிறோம். கலந்துட்டு தேவைன்னா லைட்டாக தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த மசாலாவை சிக்கனோட போடுறேன். போட்டு எல்லாத்தையும் கலக்கிறேன். மசாலா போட்டு சிக்கனை பிரட்டி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ அந்த மீந்த மசாலாவை அப்படியே கொஞ்சம் தண்ணி போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் சீஸ் ஃப்ரைடு பிரியாணி பண்ண போகிறோம். இதுக்கு ஆல்ரெடி சிக்கனை வந்து நம்ம சீஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி மேக்னேட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ புதினா எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன், ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஏழு வெங்காயம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகா ஒரு பன்னெண்டு எடுத்திருக்கேன், லெமன் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் ஜீரக ஜம்பா ரைஸை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுத்து அதான் ஒன்று வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நம்ம அந்த சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம் இதில். இப்போ பாருங்கள், சீஸில் மேக்னேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் மசாலாவோடு இருந்த சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா ரெடியாக இருக்குது. தக்காளி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். லெமன் ரெடியாக இருக்குது. ஆனியனும் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை ரெடியாக இருக்குது. அப்புறம் பச்சை மிளகாவும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாவது தயிரும் ரெடியாக இருக்குது. ஜீரக சம்பா அரிசி வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். வச்சு ஒரு டபரா ஒன்று வச்சுருக்கோம். இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நான் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன் பிரியாணிக்கு.
நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை இதை ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். லவங்கம், ஏலக்காய், இலை கூட கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ நான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து. இப்போ நான் கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணிக்கிறேன். புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டோம். வெங்காயம் தக்காளியோட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம சிக்கன் ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணதுனால இப்போ இது நான் காரம் செக் பண்ணேன். கொஞ்சம் எனக்கு காரம் தேவைப்பட்டுச்சு. அதனால் கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுப்போம். நம்ம வேக வச்ச முட்டையை போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, ஜீரக சம்பா அரிசி, அதுலேருந்து தண்ணியை மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ அஞ்சு கிளாஸ் தண்ணி இதை எடுத்திருக்கேன். நான் அஞ்சு கிளாஸ் தண்ணியை ஊற்றிக்கிறேன். அஞ்சு கிளாஸ் தண்ணியை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் மொத்தம் நாலு கிளாஸ் அரிசி எடுத்தேன். அப்படின்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி, அப்படின்னா ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இப்போ அஞ்சு கிளாஸ் தண்ணி அரிசி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த ஒரு கிளாஸ் வந்து நம்ம சிக்கனை வந்து மசாலா போட்டதில் வேஸ்ட்டாக இருந்த அந்த மசாலாவை தண்ணியாக கரைச்சி அதை எடுத்துக்கிறேன் நான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஆறு கிளாஸ் தண்ணி போட்டு நம்ம நல்லா கலரி விட்டுட்டோம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்தவுடனே அரிசியை போட்டு அப்புறம் நம்ம டம் போடுவோம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் அரிசியை போட்டுக்க போகிறேன்.
அரிசி ஃபுல்லாக போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஃபுல்லாக போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நிமிஷம் ஆச்சு. நம்ம திறந்து நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தம் போடுவோம். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம தம் போடுவோம். பாருங்க, நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளிப் போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சு நான் இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். தம் போட்டிருக்கேன் நல்லா. இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள், நம்ம டம்மு போட்டதை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. வியூவர்ஸ், இப்போ நல்லாவே அரிசி வெந்து cheese chicken fried biryani ready ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே குக் பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.